Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க, kambu Dosa recipe தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சுலபமாக, ரொம்ப ரொம்ப சுலபமாக செய்யக்கூடிய அளவில் தான் நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். மிக்சி ஜாரில் தான் அரைக்க போகிறோம். இதுக்கு ஒரு கார சட்னி இருந்தால் போதும், சூப்பராக இருக்கும். நம்ம நார்மலாக செய்கிற இட்லி தோசை மாதிரியே தான். வாங்க, அளவுகளை எவ்வளோன்னு சொல்லிடுறேன், அதை கரெக்டாக குறிச்சிக்கோங்க. அப்போ தான் நீங்கள் செய்கிறப்ப சாஃப்டான தோசை வரும். இப்போ ஒரு கப் அளவுக்கு நான் வந்து மெஷர்மெண்ட் கப்பால் ஒரு கப் அளவுக்கு நல்லா நிறக்க எடுத்திருக்கேன் கம்பு. அதே கப்பில் அரை கப்பு நான் வந்து உளுந்து, உருட்டு உளுந்து எடுத்திருக்கேன். அதே கப்பில் கால் கப் அளவுக்கு பச்சரிசி. அவ்வளோதான். இந்த பச்சரிசி போடாமல் கூட செய்யலாம். கொஞ்சம் பச்சரிசி போட்டு செய்கிறப்ப கொஞ்சம் தோசை சாஃப்டாக இருக்கும், அதுக்காக தான். எல்லாத்தையுமே நம்ம கழுவி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வைக்கணும். அதுக்கு முன்னாடி வெந்தயமும் சேர்த்துக்கலாம். எப்போவுமே நம்ம இட்லி தோசைக்கு வெந்தயம் சேர்க்குறது எதனாலன்னா, அதில் உள்ள ஃபைபர் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறது வந்து நம்ம வெந்தயம், இந்த மாதிரி சிறுதானியம், அதோடு வெந்தயம் சேர்த்து அரைக்கிறப்போ உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது எல்லாத்தையுமே ஒரு 5 to 6 hours நல்லா ஊற வச்சுருங்க. கம்பு கண்டிப்பாக ஒரு 5 ஹவர்ஸ் ஊறணும். மற்ற பொருளெல்லாம் கம்மியான டைம் ஊற வச்சா போதும். ஆனால் கம்பு மட்டும் ஒரு 5 ஹவர்ஸ் ஊறணும். அப்போ தான் வந்து தோசை நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதெல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு நம்ம மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு கம்பை போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். எல்லாமே ஒன்றா சேர்த்து அரைக்கலாம். அதே சமயம் நம்ம வந்து கம்பு வந்து நல்லா மசிஞ்சால் தான் நம்ம வந்து தோசை நல்லா சாஃப்டாக இருக்கும். அதனால் நான் தனித்தனியாக அரைக்கிறேன். இப்போ கம்பை தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மையாக அரைச்சிக்கலாம் மிக்சியில். இது கிரைண்டரில் வேணாலும் அரைச்சிக்கலாம். நான் வந்து குவான்டிட்டி வந்து கம்மியாக தான் போட்டிருக்கேன். ஒரு கப்பு தான் போட்டிருக்கேன், நீங்கள் பார்த்தீங்க. ஏன்னா நம்ம அந்த மாதிரி சிறுதானியங்களை நம்ம தோசையாவோ இட்லியாவோ சாப்பிடும்போது அதிக அளவில் அரைச்சி வச்சுருந்து புளிக்க வச்சு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி ஸ்டோர் பண்ணி சாப்பிட்றப்ப அதுதான் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப கேடு. அதனால் கம்மியான அளவில் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ, ஒரு நாளைக்கு 4 தோசை 5 தோசை இல்லை உங்கள் மொத்த ஃபேமிலிக்கு எவ்வளோ தேவையோ அதை மட்டும் அரைச்சி வச்சு யூஸ் பண்ணுங்கள். இப்போ என் கம்பை நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன் மிக்சி ஜாரில். இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தால் கூட பரவாயில்ல, ஆனால் நான் நல்லாவே நைஸாக அரைச்சிட்டேன். தோசைங்கிறதுனால இப்படி அரைச்சிருக்கேன். இட்லின்னா கொஞ்சம் கொர கொரப்பாக கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். இதை வடிச்சிட்டு அதே மிக்சி ஜாரில் இப்போ நம்ம உளுந்து அரைச்சிக்கலாம். உளுந்து, வெந்தயம், பச்சரிசி மூணையுமே நான் ஒன்றா சேர்த்துக்கிறேன். நீங்கள் பச்சரிசியெல்லாம் சேர்த்து அரைக்கிறீங்களே, உளுந்து கிளம்புமோ அதெல்லாம் உங்களுக்கு டவுட்டு வேண்டாம். நம்ம ஒரு கப்புக்கு அரை கப்பு உளுந்து போட்டிருக்கிறதுனால அது கண்டிப்பாக சாஃப்டாக தான் இருக்கும் தோசை. இப்போ தண்ணியை வடிச்சிட்டு நம்ம சேர்த்துக்கலாம். இதில் வந்து கம்பில் வந்து நிறைய ஃபைபர் இருக்குது. அதை விட அதிகமாக இரும்பு சத்து இருக்குது. நிறைய பெண்களுக்கு 75% இருக்குங்கிறாங்க. ஒரு மொத்த பெண்கள்லையும் வந்து ரத்த சோகை, அதை வந்து நம்ம குறைக்கணும், நம்மளுக்கு ரத்தம் ஊறணுன்னா கண்டிப்பாக வந்து கம்பெல்லாம் நீங்கள் எடுத்துக்கோங்க. இது யார் எடுத்துக்கக்கூடாதுன்னா, நம்ம வந்து இந்த தைராய்டு ப்ராப்ளம் இருக்கிறவங்க எடுத்துக்க மாட்டாங்க.
இப்போ அரிசி சேர்த்துக்கலாம், பச்சரிசி சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மசியாக அரைச்சிட்டு வந்துடலாம். இது இப்போ வெயில் காலங்கிறதுனால ரொம்ப 8 மணி நேரம் 9 மணி நேரம்லாம் புளிக்க வச்சிடாதீங்க. 3 to 4 மணி நேரம் பகல் டைமாக இருந்தால், நைட் டைமாக இருந்தால் ஒரு 3 ஹவர்ஸ் ஊற வச்சா புளிக்க வச்சா போதும். ரொம்ப புளிக்க வச்சிட்டோன்னா என்ன ஆகும்னா ஓவராக புளிச்சு நம்ம தோசை வந்து சாப்பிடும்போது டேஸ்ட்டு நல்லா இருக்காது. அதனால் வெயில் காலங்களில் நீங்கள் புளிக்க வைக்கிறப்ப கம்மியான நேரத்தில் கரைச்சி புளிக்க வைங்க. இப்போ உளுந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த மாவு எனக்கு காலையில், நைட்டு, மறுநாள் காலையில் 3 வேளைக்கு தான் நான் வச்சுப்பேன். மறுநாள் கண்டிப்பாக மறுதிருப்பியும் ஊற வச்சு நான் அரைச்சிப்பேன். ஏன்னா மிக்சிங்கிறதுனால பெருசாக கழுவணும், எடுக்கணும், கிரைண்டரை தூக்கணும், அந்த வேலை இருக்காது. அதனால் இந்த ப்ராசஸை நீங்கள் யாரெல்லாம் இது பண்ணுறீங்களோ பண்ணிக்கோங்க. இப்போ 1 டேபிள் ஸ்பூன் கல்லுப்பு, கண்டிப்பாக கல்லுப்பு போட்டு சேருங்க. டேபிள் சால்ட்டு சேர்க்காதீங்க. சேர்த்து நல்லா கரைச்சி வச்சுருங்க. அந்த கல் நல்லா கரையிற அளவுக்கு நம்ம தோசை இதே மாவில் நம்ம இட்லியும் செய்யலாம். நம்ம வந்து டயட்டெல்லாம் ஃபாலோ பண்ணுறோன்னா நமக்குன்னு ஒரு சாப்பாடை ரெடி பண்ணணும். அது என்ன சாப்பாடு, அரிசியை தவிர்த்துட்டு நம்ம செய்யணும். அப்படிங்கிறப்ப நம்ம வந்து இந்த மாதிரி சிறுதானியங்களை ஊற வச்சு தான் நம்ம சமைக்கணும். நம்ம டேரெக்டாக மாவை அரைச்சாந்து வச்சுக்கிட்டு நம்ம அடையாவோ இதாவோ செய்கிறப்ப அது அந்த அளவுக்கு பெனிஃபிட் இல்லை. இதை வந்து ஊற வச்சு இந்த மாதிரி புளிக்க வச்சு லைட்டாக புளிக்க வச்சு நம்ம சாப்பிட்றப்ப தான் நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. வயிற்றில் உள்ள கொழுப்பு இப்போ நிறைய பேருக்கெல்லாம் வந்து ப்ரெக்னென்சி டயத்தில் வயிறு போடும். அதுக்கப்புறம் நம்ம நிறைய சாப்பிட்டு சாப்பிட்டு பால் ஊறணும் அப்படின்னெல்லாம் பார்த்தா வயிறு அப்படியே பெருசாகிடும். அவங்க வந்து ஏன்னா வயிற்றில் வந்து காற்றும் பூந்துடும், ரெண்டாவது வந்து அந்த கொலஸ்ட்ரால் அதிகமாகி வயிறு பெருசாக இருக்கும், ப்ரெக்னெண்ட்டாக இருக்க மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கும். அவங்கெல்லாம் இந்த மாதிரி உணவுகளை எடுத்துக்கிட்டு வரும்போது கண்டிப்பாக வந்து அதுவும் கம்பு எடுத்துக்கும்போது வயிற்றை சுற்றி உள்ள அந்த கொலஸ்ட்ரால் நல்லா கம்மியாகும், நல்லா கரைஞ்சி வரும். இப்போ நல்லா கரைச்சாச்சு. உப்பு போட்டு கரைச்சி இதை மூடி போட்டு ஒரு 3லேருந்து 4 மணி நேரம் புளிக்க வச்சுக்கிறேன். இதுக்கு ஒரு தக்காளி சட்னி போதும். ரொம்ப எண்ணெய் ஊற்றியெல்லாம் ஒன்றும் செய்ய வேண்டாம். இப்போ நல்லா கரைச்சி வச்சாச்சு. மூடி போட்டு ஒரு 3லேருந்து 4 மணி நேரம் வச்சிடலாம். இப்போ ஒரு 4 மணி நேரம் கழித்து நான் திறந்து காட்டுறேன் பாருங்கள். நல்லாவே புளிச்சு வந்திருக்கு. நான் ஒரு 3.5 மணி நேரம் தான், அது வெயில் அடிக்கிற வெயிலுக்கு டக்குன்னு புளிச்சிடுது. ஒரு 2 மணி நேரத்துலேயே புளிச்சிடுது. பாருங்கள், நல்லாவே புளிச்சு வந்துட்டு இந்த மாதிரி இருக்கணும். எப்போவுமே நம்ம வந்து வெள்ளை வெள்ளையர்னு தோசை இட்லி இதெல்லாம் இருக்கணும்னு கண்டிப்பாக எதிர்பார்க்காதீங்க. அது அவ்வளவும் நம்ம உடம்புக்கு கெடுதல் தான். நம்ம வந்து தோசை இட்லியெல்லாம் இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் கொஞ்சம் நமக்கு சாப்பிட்றது உடம்புக்கு நல்லது. ஒயிட் வெள்ளை வெள்ளேர்னு இருக்கிற இட்லி தோசை நம்ம உடம்புக்கு அவ்வளவும் கெடுதல் தான். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ கார்போஹைட்ரேட் எடுத்துக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ ரொம்ப வேலை செய்யணும். அந்த அளவுக்கு யாரும் வேலை செய்கிறது கிடையாது. அதனால் சிறுதானியங்களை இந்த மாதிரி சாப்பிடுங்க, கண்டிப்பாக உங்களோட உடல் எடை கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும். இப்போ தோசையை ஊற்றிக்கலாம்.
நான் எண்ணெயெல்லாம் ஊற்றலை. ஃபஸ்ட்டு எங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்காக கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி தான் தோசை சுடுவேன். எனக்குன்னு செய்கிறப்ப நான் வந்து எண்ணெய் ஊற்றிக்க மாட்டேன். இது குழந்தைங்கள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடும். இது டவுட்டே வேண்டாம். நம்ம இந்த தோசையெல்லாம் குழந்தைங்க சாப்பிடும்போது சின்ன வயசுலேருந்தே பழக்கம் பண்ணிட்டிங்கன்னா கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு பிடிக்க ஆரம்பிச்சிரும். நான் வரிசையாக என்னோடய சேனலில் எல்லா வகையான சிறுதானிய தோசை ரெசிபி, இட்லி ரெசிபி எல்லாமே நான் உங்களுக்கு போட்டுட்டு வர்றேன். இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு. நம்ம நார்மல் தோசை மாதிரியே தான் இருக்கும். ஆனால் டேஸ்ட்டு கண்டிப்பாக வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் நம்ம சாப்பிடும்போது. ஃபஸ்ட்டு ஒரு 2-3 டேஸ் வந்து நமக்கு வந்து அது கொஞ்சம் மாற்றமாக இருக்கும். பழகிட்டிங்கன்னா கண்டிப்பாக கம்பு தோசை ரொம்ப பிடிச்சி போயிடும். இப்போ நல்லா செவந்து வந்துருச்சு பாருங்கள். நம்ம நார்மல் தோசை மாதிரியே தான் இருக்குது. சூப்பராக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப சத்தானது இந்த கம்பு தோசை. ஃபைபரு, இரும்பு சத்து நிறைய இருக்குது. சொல்லிகிட்டே போகலாம். சத்துக்களை சொல்ல ஆரம்பித்தா சொல்லிகிட்டே போகலாம். வயிற்றுக்குள்ளே உள்ள கொழுப்பை கரைக்கணுன்னா கண்டிப்பாக இந்த தோசை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்போதும் போல் உங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.